ஸ்கூல் லீவு விட்டனால இந்த பசங்க இனிமே நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கலாம்டான்னு சொல்லிட்டு இவங்க சந்தோஷமா பேசிட்டு வரும்போது அங்க வந்து வாத்தியார் சொல்றாரு, ஸ்கூல் லீவு விட்டுருச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆடாதீங்கடா, ஆறாவது வரை நீ ஃபெயில் ஆயிட்ட, அதனால வீட்டுல உட்காந்து ஒழுங்கா படிக்கணும், வெளியே மட்டும் உங்களை கண்டனா தொலைச்சி போடுவேன்டான்னு சொல்லிட்டு இவங்களை மிரட்டிட்டு அங்க இருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறமா அந்த பையன் சொல்றான், அவன் கிடக்குறான்டா பைத்தியக்காரன், இனிமே நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம இருக்கணும்டா, காலையில எந்திரிக்கணும், குளத்துல போயிட்டு குளிக்கணும், நொங்கு புடுங்கணும், புளியங்க அடிச்சு சாப்பிடணும், இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்டான்னு சொல்லும் போது இந்த பையன் சொல்றான், அதெல்லாம் நடக்காதுடா, எங்க அக்கா வீட்டுக்கு வந்திருக்காங்க, இன்னைக்கு என்ன ஊருக்கு கூட்டிட்டு போயிருவாங்க, என்னடா பண்றதுன்னு சொல்லும் போது இந்த பசங்க எல்லாம் சொல்றாங்க, ஊருக்கு போறேன்னு சொல்லி சின்ன பசங்க மாதிரி பேசிக்கிருக்க, எதையாவது சொல்லி சமாளிச்சு நம்ம ஊர்லயே இருடான்னு சொல்லும் போது இந்த பையனும் சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஓடி போறான். அப்படி போனா அவங்க அக்காவும் மாமா வந்திருக்காங்க. வந்தவங்க சொல்றாங்க, சீக்கிரமா ரெடி ஆகுப்பா, நம்ம ஊருக்கு போவோம்னு. அப்ப அந்த பையன் சொல்றான், எனக்கு ஊருக்கு வர விருப்பம் இல்ல, அதனால நான் இங்கே இருக்கேன்னு சொல்லும்போது அப்பா சொல்றாரு, வீட்டுல இருந்து என்னத்தடா கிழிக்க போற, அக்கா கூட போயிட்டு வான்னு சொல்லும்போது அம்மா சொல்றாங்க, பையன் தான் நம்ம கூட இருக்கணும்னு ஆசைப்படுறான், அதனால அவன் வீட்லயே இருக்கட்டும், பதினஞ்சாம் தேதி திருவிழாக்கு மட்டும் அனுப்பி வைக்கிறேன், நீ போயிட்டு வாமான்னு சொல்லும்போது அக்கா அங்க இருந்து போயிடுறா. அதுக்கப்புறம் இந்த பையன் ரொம்பவே சந்தோஷப்படுறான். இப்படியே அடுத்த நாளாவது டயர் உருட்டி விளாண்டுட்டு குளத்துல எல்லாம் ஜாலியா குளிச்சுட்டு புளியாங்க அடிச்சு சாப்பிட்டு பனை மரத்துல ஏறி நொங்கெல்லாம் புடுங்கி சாப்பிடுறாங்க. ஒரு நாள் இந்த பையன் அங்க ஒருத்தர் புது சைக்கிள் எடுத்துட்டு போறதா பாக்குறான். அதை பார்த்ததுக்கு அப்புறமா நம்மளும் சைக்கிள் ஓடணும்னு சொல்லி இந்த பையனுக்கு ஒரு ஆசை வருது. இப்படியே அடுத்த நாள் இந்த பையன் அவனோட நண்பர்கள்ட்ட சொல்றான், நம்மளும் சைக்கிள் ஓடி பழகுவோமாடான்னு. அப்ப அதுல இருந்து ஒரு பெரிய பையன் சொல்றான், உங்களை விட பெரிய ஆள்னா என்னாலேயே சைக்கிள் ஓடி பழக முடியல, நீங்க எப்படிடா பழகுவீங்க சின்ன பசங்கன்னு சொல்லும்போது அந்த இடத்துல ஒரு சின்ன பொண்ணு வந்து சொல்றா, இந்த பக்கமா போக வழி தெரியுமான்னு. அப்ப இந்த பையனும் அந்த பொண்ணுக்கு வழியை சொல்லிட்டு உட்கார்ந்து இருக்கும் போது சைக்கிள்ல போற சத்தம் கேக்குது. என்னன்னு சொல்லி எட்டி பார்த்தா அந்த பொண்ணு சைக்கிள்ல தான் போறா. இதை பார்த்து அந்த பையன் சொல்றான், அறிவு கெட்ட முட்டாள், உன்னை விட சின்ன பொண்ணு சைக்கிள் எடுத்துட்டு போறா, இதுல நம்மளால சைக்கிள் ஓட முடியாதுன்னு நீ வேற சொல்ற, நீ எல்லாம் எத்தனை வயசானாலும் சைக்கிள் ஓட மாட்டடா, நம்ம எப்படியாவது சைக்கிளோட பழகணும்னு சொல்லிட்டு அடுத்த நாள் இதுல இருந்து ஒரு பையன் பாத்தீங்கன்னா ஐயனார் கோயில்ல சாமி கும்பிட்டு கோயில்ல இருக்க ஒரு சில்லறை பணத்தை திருடிடுறான். இந்த பக்கமா இன்னொரு பையன் அங்க இருக்க ஒரு வயசானவருக்கு பேப்பர் படிச்சு காட்டிட்டு அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் பணத்தை வாங்கிட்டு வரான். அப்படியே இன்னொரு பையன் அவனோட நண்பன்ட்ட போய் சொல்றான், அடே வாடகை சைக்கிள் விடுறாங்க, அந்த சைக்கிள் எப்படியாவது நம்ம வாங்கி ஓடணும், அதனால நீயும் வான்னு சொல்லும்போது இந்த பையனும் சரின்னு சொல்லிட்டு வரான். இந்த பக்கமா இன்னொரு சின்ன பையனை காட்டுறாங்க. அந்த பையன் போய் அவங்க அம்மா கிட்ட சொல்றான், அம்மா அம்மா இங்க வாடகை சைக்கிள் விடுறாங்க, அதனால எனக்கு கொஞ்சம் பணம் தாமான்னு சொல்லும்போது இதை கேட்டோன்னு அப்பா சைக்கிள் வேற ஓடுறியான்னு சொல்லிட்டு தடியை விட்டு அடிக்கிறாரு. அதுக்கப்புறமா இந்த பசங்க எல்லாம் சொல்றாங்க, எல்லாரும் பணம் கொண்டு வந்திருக்கீங்க தானேன்னு சொல்லிட்டு எல்லாத்துட்டையுமே பணத்தை வாங்கும்போது இந்த பையன் சொல்றான், என்கிட்ட பணம் இல்லடான்னு. இதனால அங்க இருந்த இன்னொரு பையன் சொல்றான், பணம் இல்லாதவன் எல்லாம் சைக்கிள் ஓட தேவையில்ல, நீ இங்க இருந்து போடான்னு சொல்லும்போது இந்த பையனும் ரொம்பவே சோகமாயிடுறான். அப்ப மத்த பசங்க சொல்றாங்க, அவனை விரட்ட வேணாம், அவனுக்கு வேணா கடைசியா ஒரு ரவுண்டு கொடுப்பான்னு சொல்லிட்டு அந்த பையன்கிட்ட போய் சொல்றாங்க, வாடகை சைக்கிளை வாங்கிட்டு வான்னு. அதுக்கப்புறம் அந்த பையனும் தயங்கி தயங்கி அந்த மிலிட்டரி கடை ஆள்கிட்ட வாடகைக்கு சைக்கிள் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வாடகை சைக்கிளை வாங்கிட்டு வரான். அதுக்கப்புறம் இவன் சைக்கிளை கொண்டதுக்கு அப்புறமா பசங்க எல்லாம் சொல்றாங்க, நான் தான் முதல்ல ஓடுவேன்னு. அப்ப இந்த பையன் கையை வைக்கும்போது பசங்க சொல்றாங்க, நீ தானே பணம் கொடுக்கல, அதனால நீ கடைசி தாண்டான்னு சொல்லிட்டு இந்த பையனை ஒதுக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் பசங்க எல்லாம் சைக்கிளை தள்ளிட்டே விளையாண்டுக்கு இருக்காங்க. இப்படியே ஒரு மணித்தியாலம் கழிச்சு இந்த பையனை கூப்பிடுறாங்க. அப்ப இந்த பையனும் சைக்கிளோட தான் நம்மள கூப்பிடுறாங்கன்னு சொல்லும்போது அந்த பையன் சொல்றாங்க, எங்களை மன்னிச்சிருடா, ஒரு மணித்தியாலம் முடிஞ்சிருச்சு, அதனால மிலிட்டரி கடையில சைக்கிளை கொடுக்கணும், நாளைக்கு உனக்கு ஒரு ரவுண்டு தாரண்டான்னு சொல்லிட்டு சைக்கிளை கொடுத்து அனுப்புறாங்க. இதனால அந்த பையனும் கடையில சைக்கிளை கொடுத்துட்டு ரொம்ப சோகமா வீட்டுக்கு வரான். அப்ப அம்மா சொல்றாங்க, அப்பா இன்னைக்கு நம்மள சினிமாக்கு கூட்டிட்டு போறாரா, சீக்கிரமா ரெடி ஆகுன்னு. அதுக்கப்புறம் அந்த பையனும் ரெடி ஆகி அம்மா கூட போறான். அப்படி போகும்போது மொத்த பசங்களாம் சைக்கிள்ல போறாங்க. இதை பார்த்த பையன் சொல்றான், மத்தவங்க எல்லாம் சைக்கிள்ல போறாங்க, நம்மளும் ஒரு சைக்கிள் வாங்கினா வேகமா படம் பார்க்க போலாம் தானேமான்னு சொல்லும்போது அம்மா சொல்றாங்க, உங்க அப்பாவுக்கு சைக்கிளோட தெரியாதுடா, அதனால நம்ம காலம் முழுக்க நடந்து தாண்டா போகணும்னு சொல்லிட்டு பையனை கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தியேட்டருக்கு வந்ததுக்கு அப்புறமா அப்பா சொல்றாரு, நீங்க போய் படத்துக்கு டிக்கெட் எடுங்க, நான் போய் லாட்டரி டிக்கெட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு லாட்டரி டிக்கெட் எடுத்துக்கிருக்காரு. இப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு இவங்க படம் பார்த்துக்கு இருக்கும்போது அப்பா சொல்றாரு, இந்தாடா போய் முறுக்கு வாங்கிட்டு வான்னு. அப்ப அந்த பையனும் கடையில போய் முறுக்க வாங்கிட்டு மிச்ச பணத்தை வாங்கும்போது அப்பதான் அவனுக்கு ஒரு யோசனை வருது. அதனால அந்த பையன் அந்த பணத்தை எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு அப்பா கிட்ட கொண்டு வந்து முறுக்க கொடுக்கும்போது அப்பா சொல்றாரு, நீ முறுக்கு சாப்பிடலையான்னு. அப்ப பையன் சொல்றான், நான் அங்கேயே முறுக்கு சாப்பிட்டேன்னு. இப்படியே அடுத்த நாளாவது இந்த பையன் அவனுக்கு கிடைச்ச அந்த பணத்தை எடுத்துட்டு வேக வேகமா மிலிட்டரி கடைக்கு போறான். அப்படி போனவன் சொல்றான், எனக்கு வாடகைக்கு சைக்கிள் வேணும்னு. இதனால அந்த கடைக்காரர் சொல்றாரு, அங்க இருக்க அந்த சைக்கிளை எடுத்துட்டு போவான்னு. அதுக்கப்புறம் அந்த பையனும் அந்த சைக்கிள் எடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமா அவனோட நண்பர்கள் கூட விளையாடலாம்னு சொல்லி வரும்போது அந்த இடத்துல இருந்த அந்த பணக்கார பையன் ஒரு சைக்கிளை வச்சு விளையாண்டுக்க இருக்கான். அப்ப அந்த பையன் கேட்கறான், அது யார்ட்ட சைக்கிள்ரா, நான் உங்களுக்காக வாடகை சைக்கிள் வாங்கிட்டு வந்திருக்கேன்டான்னு சொல்லும்போது இந்த பசங்க சொல்றாங்க, நம்ம பணக்கார நண்பன் அவங்க அப்பா கிட்ட சொல்லி சொந்தமாவே ஒரு சைக்கிள் வாங்கிட்டான்டா, அந்த சைக்கிளை கொடுத்துட்டு வா, நம்ம இதுல விளையாடுவோன்னு. அப்ப அந்த பையன் சொல்றான், நான் பணம் கொடுத்து வாங்கிட்டு வந்த சைக்கிள் இருக்கும்போது நான் ஏன்டா அந்த சைக்கிளுக்கு வரணும், இந்த சைக்கிள்ல விளையாடுவோம் வாடான்னு சொல்லும்போது இந்த பசங்கெல்லாம் அந்த சைக்கிளை விளையாடுறதுக்காக வரும்போது அந்த பணக்கார பையன் சொல்றான், இன்னைக்கு ஒரு நாள் தாண்டா வாடகை சைக்கிள்ல நீங்க போய் விளையாடுவீங்க, நாளைக்கு இங்க தான் வந்தாகணும், அதனால சைக்கிளை தள்ளுங்கடான்னு சொல்லும்போது இதனால கோவப்பட்ட அந்த பையன் அந்த செனப்பண்டி கூடவே போங்கடா, அவன் எல்லாம் ஒரு மனுஷனான்னு சொல்லும்போது இதனால கோவப்பட்ட அந்த பையன் என்னையவாடா திட்டினான்னு சொல்லிட்டு இந்த பையன் கூட சண்டை போடுறான். அதுக்கப்புறமா மத்த பசங்க எல்லாம் தடுக்கும் போது இந்த பையன் சொல்றான், யார் முதல்ல சைக்கிள் ஓடுறாங்களோ அவங்க சொல்றதை நீ கேட்கணும், அந்த சவால் ஒத்துக்கிறியான்னு சொல்லும்போது இந்த பையனும் சரின்னு சொல்றான். அதுக்கப்புறம் அடுத்த நாளாவது அந்த மிலிட்டரி கடையை காட்டுறாங்க. அந்த கடையில ஒரு குடிகாரன் வந்து சொல்றான், நான் பணம் கேட்டா தானே தரமாட்டேன், அதனால என்னோட சொந்த சைக்கிளை கொண்டு வந்திருக்கேன், இந்த சைக்கிளை வச்சுட்டு அஞ்சு ரூபா பணம் கடனா தான்னு சொல்லும்போது மிலிட்டரியும் சரின்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்துடுறாரு. அப்படி இந்த பக்கமா அந்த சின்ன பையனை காட்டுறாங்க. அந்த பையன் அவங்க அப்பாவுக்கு தெரியாம உண்டியில இருக்க பணத்தை திருடிட்டு வாடகை சைக்கிள் வாங்குறதுக்காக அந்த கடைக்கு வரான். அப்ப மிலிட்டரி சொல்றாரு, தம்பி சைக்கிள் எல்லாம் வாடகைக்கு கிளம்பிருச்சு, இப்ப சைக்கிள் இல்ல என்ன பண்றதுன்னு. இதனால அந்த பையனும் ரொம்ப சோகமாகும் போது அந்த மிலிட்டரி சொல்றாரு, சரி சரி உனக்காக நான் ஒரு சைக்கிள் தரேன், இந்த சைக்கிள் அந்த குடிகாரனோடது, அவன் கண்ணுல மட்டும் படக்கூடாது, இப்ப அந்த சைக்கிள் எடுத்துட்டு போன்னு சொல்லும்போது இந்த பையனும் ரொம்ப சந்தோஷமா அந்த சைக்கிள் எடுத்துட்டு அவனோட நண்பர்களுக்கு காட்டலாம்னு சொல்லி போகும்போது அந்த இடத்துல யாருமே இல்லை. இதனால அந்த பையனும் குரங்கு பெடல் போட்டு சைக்கிளோட கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிறான். கடைசியா பாத்தீங்கன்னா குரங்கு பெடல் போட்டு சைக்கிளுமே ஓட கத்துக்கிறான். அப்படியே அந்த சைக்கிள் அந்த பையனும் எடுத்துட்டு அந்த ரோட்டு வழியா போக ஆரம்பிக்கிறான். அப்படி போய்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த சைக்கிளை வாடகைக்கு கொடுத்த குடிகாரன் நல்லா குடிச்சிட்டு வரான். இதை பார்த்த அந்த பையன் அண்ணா விளையங்கன்னு சொல்லும்போது அவன் பாத்தீங்கன்னா குறுக்கா வந்துடுறான். இதனால அந்த பையனும் சைக்கிள்ல இருந்து கீழே விழுந்துடுறான். அதுக்கப்புறம் அந்த குடிகாரன் என்னையோட சைக்கிள்ல இடிச்சு கொல்ல பார்த்தேன்னு சொல்லிட்டு இந்த பையனை போட்டு அடிக்கும்போது அந்த இடத்துல இருந்து இந்த பையனோட வாத்தியார் வராரு. வந்தவர் சொல்றாரு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன், குடிகார நாய சின்ன பையனோட அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த குடிகாரனை அடிச்சு துரத்தி அனுப்பிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த பையன் வாத்தியாரை பார்த்து பயந்து நிற்கும் போது வாத்தியார் வந்து சொல்றாரு, என்னடா குரங்கு பெடல் போட்டு சைக்கிள் ஓடுற, சீட்ல உட்காந்து ஓடுறான்னு சொல்லும்போது இந்த பையன் சொல்றான், அந்த அளவுக்கு நான் வளரலன்னு.
அப்போ வாத்தியார் சொல்றாரு, வளர்ந்ததுக்கு அப்புறமா எதையுமே கத்துக்கிறது இல்லடா, வளரும் போதுதான் கத்துக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த பையனை சீட்ல ஏறி உட்கார வைக்கிறாரு. அப்ப பையன் சொல்றான், ஸ்கூல்ல வெறப்பா இருப்பீங்க, இங்க சாதாரணமா இருக்கீங்கன்னு சொல்லும்போது வாத்தியார் சொல்றாரு, ஸ்கூல்ல வெறப்பா இருந்தா தாண்டா உங்களெல்லாம் மிரட்ட முடியும், இப்ப சைக்கிளை ஓடுறான்னு சொல்லிட்டு சைக்கிளை பிடிச்சிட்டே வராரு. கடைசியா அந்த பையனும் சைக்கிளை ஓட தொடங்கிடுறான். அப்ப பையன் சொல்றான், வாத்தியார் விட்டுட்டீங்க, இப்ப என்ன பண்றதுன்னு. அப்ப வாத்தியார் சொல்றாரு, இனிமே நீ தாண்டா போகணும், திரும்பி பார்க்காம போடான்னு சொல்லும்போது இந்த பையனும் ரொம்ப சந்தோஷமா சைக்கிள் எடுத்துட்டு ஓட ஆரம்பிக்கிறான். இப்படியே பல இடங்களை கடந்து போறான். தண்ணியில கொண்டு போய் சைக்கிளையுமே கழுவிட்டு சைக்கிள் எடுத்துட்டு ரொம்ப தூரம் போய்க்கிட்டு இருக்கான். இப்படியே பாத்தீங்கன்னா பல மணித்தியாலங்கள் ஆயிருது. இதனால அந்த பையனும் வாடகைக்கு சைக்கிளை கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு சைக்கிள் எடுத்துட்டு அந்த மிலிட்டரி கடைக்கு வரும்போது அந்த இடத்துல ஒரு சின்ன பையன் வாடகை சைக்கிள் வாங்கி ரொம்ப நேரம் ஆனனால அவங்க அப்பாவை வந்து மிலிட்டரி திட்டிக்கு இருக்காரு. இதை பார்த்தோன்னு அந்த பையன் பயந்து போயிடுறான். அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பணம் மிலிட்டரிக்கு கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு சைக்கிள் எடுத்து அவங்க வீட்டுல விட்டுட்டு அவங்க வீட்டுல இருக்க உண்டியல்ல இருக்க பணத்தை எடுக்க பார்க்கும்போது அந்த இடத்துல அப்பா உட்காந்து சாப்பிட்டு இருக்காரு. இதனால அந்த பையன் என்ன பண்றேன்னு தெரியாம அந்த இடத்துல நிக்கும் போது அம்மா சொல்றாங்க, சாப்பிடுறியாடான்னு. அப்ப பையன் சொல்றான், எனக்கு பசிக்கல, நான் அப்புறமா சாப்பிடுறேன்னு. அதுக்கப்புறமா அந்த பையன் என்ன பண்றான்னா அவங்க அப்பா அம்மாக்கு தெரியாம கீழே குனிஞ்சு வீட்டுல இருந்து முட்டை ரெண்டை திருடிட்டு சந்தைக்கு போறான். அப்படி சந்தைக்கு போனவன் முட்டை எப்படி விற்கிறதுன்னு சொல்லிட்டு தடுமாறி போய் நிற்கும் போது அந்த சந்தையில இருந்தவங்க எல்லாருமே அவங்க விற்பனை பண்ற பொருட்களோட பேரை சொல்லி வியாபாரம் பண்ணிக்க இருக்காங்க. இதை பார்த்து இந்த பையன் ரெண்டு ஜோடி முட்டை ரெண்டு ரூபா ரெண்டு ரூபான்னு சொல்ல ஆரம்பிக்கிறான். அப்ப அங்க வந்தவர் சொல்றாரு, ரெண்டு முட்டை ரெண்டு ரூபாயா, அம்பேசத்துக்கு ரெண்டு முட்டை தாப்பான்னு சொல்லும்போது இந்த பையன் முடியாதுன்னு சொல்லிடுறான். இதனால அவரும் அங்க இருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறமா அந்த பையன் இந்த அளவு விட்டா வேற யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் சொல்றான், அம்பேசத்துக்கு முட்டையை தர முடியாது, வேணா எட்டனா தாங்க முட்டையை தரேன்னு சொல்லும்போது அவரும் சரின்னு சொல்லிட்டு எட்டனாவை கொடுத்து முட்டையை வாங்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த பையன் இன்னும் எனக்கு பணம் தேவைன்னு சொல்லிட்டு நடந்து வரும்போது அந்த இடத்துல சூது விளையாண்டுக்கு இருக்காங்க. இதை பார்த்து அந்த பையன் அந்த சூது காம்படிஷன்ல கலந்துக்கிறான். கலந்துகிட்டு பாத்தீங்கன்னா அந்த பையன் ஜெயிச்சிடுறான். இதை பார்த்து அந்த ஆள் சொல்றாரு, நீ சூப்பர்ப்பா, சின்ன பையனா இருந்துகிட்டு போட்டியில ஜெயிச்சிட்ட, இன்னொருக்கா போய் காசை அள்ளிட்டு போலான்னு சொல்லும்போது இந்த பையனும் சரின்னு சொல்லிட்டு மறுபடியுமே விளையாடுறான். விளையாட்டு மறுபடியும் ஜெயிச்சிடுறான். இப்படியே ஜெயிச்சு ஜெயிச்சு இந்த பையனுக்கு தேவையான அளவு பணமுமே கிடைச்சிருது. அப்ப அந்த ஆள் சொல்றாரு, தம்பி இவ்வளவு ஜெயிச்சிட்ட, இன்னும் கொஞ்ச நேரம் ஜெயிச்சேன்னா அள்ளிட்டு போலாம்னு சொல்லும்போது இந்த பையனும் பேராசைப்பட்டு பணத்தை வச்சு விளையாடுறான். கடைசியா பாத்தீங்கன்னா அந்த பையன் சூதுல தோத்துடுறான். இதனால ஒரு ரூபா பணம் கூட இப்ப இல்லையேன்னு சொல்லிட்டு இந்த பையன் ரொம்பவே கவலைப்பட்டு இப்ப வாடகை பணத்தை எப்படி கொடுப்பேன்னு சொல்லிட்டு அவங்க அக்கா கிட்ட போய் பணம் கேட்பான்னு சொல்லிட்டு அவங்க அக்காவோட வீட்டுக்கு சைக்கிள் எடுத்துட்டு போக ஆரம்பிக்கிறான். அப்படியே அந்த காட்டு பகுதியில போகும்போது அந்த இடத்துல ஒருத்தர் சைக்கிள்ல போறாரு. இதை பார்த்து இந்த பையன் இந்த ஆளை தாண்டணும்னு சொல்லிட்டு அவருக்கு முன்னாடி சைக்கிள்ல போறான். இதனால கடுப்பான அந்த ஆள் நானும் வருவேண்டான்னு சொல்லிட்டு சைக்கிள் எடுத்துட்டு வரும்போது இந்த பையன் ரொம்ப வேகமா சைக்கிள்ல வரும்போது கீழே விழுந்துடுறான். இதை பார்த்து அந்த ஆளும், என்னப்பா சைக்கிளை இப்பயே ஓட கத்துக்கிற, வேகமா வந்தா இப்படிதான் ஆகும், யாரு கூட போட்டி போடுறதுன்னு தெரியாதான்னு சொல்லிட்டு அங்க இருந்த இலை கொலையை அரைச்சு அந்த பையனோட காலுக்கு மருந்து வைக்கிறாரு. அதுக்கப்புறமா உடஞ்ச அந்த பையனோட சைக்கிளையுமே சரி பண்ணி இப்ப ஏறி உட்காருப்பான்னு சொல்லிட்டு அந்த பையன் கூட பேசிட்டே வர்றாரு. அப்ப பையன் சொல்றான், இதுக்கப்புறம் நீங்க என் கூட வரது வேணாம், எங்க அக்காவோட வீடு வந்துருச்சு, நான் போறேன்னு சொல்லிட்டு அந்த காட்டு பாதை வழியா அவங்க அக்காவோட வீட்டுக்கு வந்து அங்க இருக்க தண்ணி எடுத்து குடிச்சுட்டு இருக்கும்போது இதை பார்த்து அக்கா சொல்றா, எங்க வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொன்னீங்க, இப்ப என்னடா புதுசா வந்திருக்கேன்னு. அப்ப பையன் சொல்றான், உன் வீட்டுல ஒண்ணும் நான் இருக்க மாட்டேன், என் ஃப்ரெண்டு சைக்கிளை வாடகைக்கு எடுத்தான், அந்த சைக்கிளை கொடுக்க ரொம்ப நேரம் ஆனனால வாடகை பணம் அதிகரிச்சிருச்சு, அதனால அஞ்சு ரூபா இருந்தா குடுக்கா, என் ஃப்ரெண்டு பாவம் அவனுக்கு பணம் கொடுக்கணும்னு சொல்லும்போது இதை கேட்டாக்கா, நீ தானடா சைக்கிளை வாடகைக்கு எடுத்துட்டு வந்த ஆளு, என்னடா காலில் அடிபட்டு இருக்கு, நீ எங்கேயும் போவனா வீட்டுல இருன்னு சொல்லும்போது இந்த பையன் சொல்றான், அதெல்லாம் முடியாது, சைக்கிளை வேற கொடுக்கணும், சைக்கிளை கொடுக்கணும், மிலிட்டரிக்கு கோவம் வந்துடும், இப்ப நான் போகணும்னு சொல்லும்போது அக்கா சொல்றா, நீ ஒன்னும் கவலைப்படாத, மாமா வந்ததுக்கு அப்புறமா அஞ்சு ரூபா தருவாரு, அந்த பணத்தை நாளைக்கு கொண்டு போய் கொடுத்துடலாம், இப்ப உட்காந்து சாப்பிடுறான்னு சொல்லிட்டு பையனுக்கு இட்லியை சாப்பிட கொடுக்குறாங்க. இப்படியே ராத்திரியாவது இந்த பக்கமா அந்த குடிகாரன் அந்த மிலிட்டரியோட கடைக்கு வந்து சொல்றான், இந்த ஐயா ரெண்டு ரூபா பணம் என் சைக்கிள் எங்கன்னு சொல்லும்போது மிலிட்டரி சொல்றாரு, நாளைக்கு தாண்டா வாரேன்னு சொன்ன, இப்ப சைக்கிள் வேற இல்ல, ஒரு பையன் வாடகைக்கு எடுத்துட்டு போனா நாளைக்கு வந்து வாங்கிக்கன்னு சொல்லும்போது இந்த பையன் சொல்றான், அதெல்லாம் தெரியாது, என் சைக்கிள் தாண்டா எனக்கு வேணும், என் சைக்கிளை கூடுறான் நாயன்னு சொல்லிட்டு சண்டை போட ஆரம்பிக்கிறான். இதனால கோவப்பட்ட மிலிட்டரி, உன் சைக்கிள் தானே உனக்கு வேணும் வாடான்னு சொல்லிட்டு அந்த பையனோட வீட்டுக்கு போயிட்டு அவங்க அப்பா கிட்ட சொல்றாரு, உன் பையன் எங்கயா சைக்கிள் எடுத்துட்டு போனா ஒன்னும் காணான்னு சொல்லும்போது இதை கேட்டாப்பா அவன் சைக்கிளை வேற எடுத்துட்டு போயிட்டானா, அவனை உரிக்காம விட மாட்டேன், என் பையனுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன், சைக்கிளை நாளைக்கே உங்களுக்கு வாங்கி கொண்டு வந்து தரேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போறாரு. இந்த பக்கமா அந்த பையன் அவங்க அக்கா கூட தெருக்கூத்து பார்த்துட்டு தூங்கிடுறான். அடுத்த நாளாவது அந்த இடத்துல வந்து அப்பா பரதேசி நாய சைக்கிளை வாடகைக்கு எடுக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டியான்னு சொல்லிட்டு இந்த பையனை போட்டு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா சைக்கிள் எடுத்துட்டு இந்த பையனும் வரும்போது அக்கா சொல்றாங்க, பையன் எதுக்காகப்பா அடிக்கிறீங்க, கொஞ்சம் டீ குடிச்சிட்டு போலாமேன்னு சொல்லும்போது அப்பா சொல்றாரு, டைம் வேற ஆகிக்கிட்டு இருக்கு, சைக்கிளை வேற சீக்கிரம் கொடுக்கணும், நான் இன்னொரு நாள் டீ குடிக்கிறமான்னு சொல்லிட்டு பையனை கூட்டிட்டு வரும்போது அடிச்சு அடிச்சு கூட்டிட்டு வராரு. அப்ப அப்பா கேக்குறாரு, எதுக்காகடா வாடகை சைக்கிள் எடுத்த, உண்மையை சொல்லுன்னு சொல்லும்போது இந்த பையன் எதுவுமே பேசாம இருக்கான். இதனால ஐயனார் கோயில்ல போயிட்டு கற்பூரத்தை வச்சு இப்ப உண்மையை சொல்ல போறியா இல்லையா சத்தியம் பண்றான்னு சொல்லும் போது இதை கேட்டு பயந்து போன அந்த பையன் நடந்தது எல்லாத்தையுமே சொல்லிடுறான். இதனால கோவப்பட்ட அப்பா, வாடகைக்கு சைக்கிள் எடுத்தது தப்பு, வீட்டுல முட்டையை திருடுனது தப்பு, சூது வேற விளையாண்டுருக்கியா, நீ எல்லாம் ஒரு புள்ளையாடான்னு சொல்லும் போது இவ்வளவு திட்டுறிய, நீ லாட்டரி எடுக்கிற சூது விளையாடுற அதுவும் தப்பு தானேன்னு சொல்லும் போது அப்பா சொல்றாரு, நான் உழைக்கிற பணம் தான் அப்படித்தான் செலவு பண்ணுவேன்னு. அப்ப பையன் சொல்றான், அம்மாவும் தான் வேலை செஞ்சு அந்த பணத்தையும் தானே நீ செலவு பண்ற, அது தப்பு இல்லையா, நீ மட்டும் சைக்கிள் வாங்கியிருந்தா சந்தைக்கெல்லாம் போகும்போது சைக்கிள்லயே போலாம், பஸ்ல போயிட்டு பணத்தை செலவு பண்ண வேண்டிய அவசியம் இருந்திருக்காது, எவ்வளவு பணத்தை நம்ம சேர்த்திருக்கலாம் தெரியுமாப்பான்னு சொல்லும்போது இதை கேட்ட அப்பாவும் அவரோட தவற உணர்றாரு. அதுக்கப்புறமா அந்த வாடகைக்காரங்கிட்ட வந்து சொல்றாரு, சைக்கிள் வாடகை எவ்வளவுப்பான்னு. அப்ப அந்த ஆள் சொல்றான், எட்டு ரூபா பணத்தை குடியா, இந்த குடிகாரன் வேற ராத்திரி முழுக்க சண்டை போட்டனால அவனுக்கு அஞ்சு ரூபா கொடுக்க வேண்டியதாயிருச்சு, மூணு ரூபா வாடகை பணம் எனக்கு தா, மொத்தம் எட்டு ரூபா பணத்தை தாயான்னு சொல்லும் போது அப்பா சொல்றாரு, அவ்வளவு பணம் என்கிட்ட இல்ல, இன்னும் ரெண்டு வாரத்துல பணத்தை கொடுத்து கடன் அடைச்சிடுறேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து வந்துடுறாரு. அதுக்கப்புறமா அடுத்த நாளாவது இந்த பையன் வந்து மிலிட்டரி கடையில நின்னுக்கிட்டு சொல்றான், நான் பண்ண தப்புக்காக எங்க அப்பா கிட்ட எதுக்காக பணம் கேட்டீங்க, உங்க கடையில வேலை செஞ்சு அந்த கடன்லாம் நான் அடைச்சிடுறேன்னு சொல்லும்போது மிலிட்டரி சொல்றாரு, ஓனால தாண்டா எட்டு ரூபா நஷ்டமாயிருச்சு, எனக்கு தாண்டா நஷ்டம், அதனால உங்க அப்பா பணத்தையே கொடுத்துருன்னு சொல்லும்போது இந்த பையன் என்ன வேலைக்கு சேர்த்துங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்க பொருட்களை எடுத்து அவருக்கு கொடுத்து உதவி பண்ணிக்கிருக்கான். இதனால அந்த ஆளும் எதுவும் பேசாம நின்னு இருக்கும்போது அங்க ஒருத்தர் சைக்கிளுக்கு காத்தடிக்கணும்னு சொல்றாரு.
அப்ப மிலிட்டரி சொல்றாரு, சரி சரி உன்னை வேலைக்கு சேர்த்துக்கிறேன், முத பம் எடுத்து காத்தடிச்சு கொடுப்பான்னு சொல்லும்போது இந்த பையனும் காத்தடிச்சு விடுறான். இப்படியே சில நாட்களாவது இந்த பையனும் அந்த கடையில வேலை பார்த்துக்க இருக்கும்போது அந்த இடத்துல அவனோட பணக்கார நண்பன் டேய் வந்து சைக்கிளுக்கு காத்தடிச்சு கொடுன்னு சொல்லும்போது இந்த பையனும் சைக்கிளுக்கு காத்தடிச்சுக்க இருக்கான். அப்ப அந்த பையன் சொல்றான், ஒருக்கா நீ சவால் விட்ட தெரியுமா யாரு முதல்ல சைக்கிள்ல ஓடுறதுன்னு, இப்ப நான் சைக்கிளோட கத்துக்கிட்டேன், அதனால நான் தாண்டா போட்டியில ஜெயிச்சேன், உன் காதுலனையும் அறுத்துக்கன்னு சொல்லும்போது இந்த பையன் சொல்றான், உனக்கு முன்னாடி நான் சைக்கிளோட பழகிட்டேன், அந்த விஷயம் உனக்கு தெரியுமாடான்னு சொல்லும்போது மத்த நண்பர்கள்லாம் சொல்றாங்க, ஆமாண்டா அவங்க அக்கா வீடு மட்டும் சைக்கிள் எடுத்துட்டு போயிருக்கான், அவன் உனக்கு முத கத்துக்கிட்டான்னு சொல்லும்போது இதனால கோவப்பட்ட அந்த பையன் சொல்றான், வேணா ஒரு போட்டி வச்சுக்குவோம், சைக்கிள் ரேஸ் ஒண்ணு வைப்போம், அதுல யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் பெரிய ஆளுன்னு சொல்லும்போது இந்த பையனும் சரிங்கிறான். அப்ப அவனோட மத்த நண்பர்கள்லாம் சொல்றாங்க, எங்களை மன்னிச்சிருடா, உன் பேச்சை கேட்காம அவன் கூட போனனால இப்ப அவன் மட்டும் சைக்கிளோட கத்துக்கிட்டான், எங்களுக்கு ஒரு ரவுண்டு கூட கொடுக்கலன்னு சொல்லும்போது இந்த பையன் சொல்றான், சரி விடுங்கடா, உங்களுக்கு நான் சைக்கிள் கத்து தரேன்டா, நாளையில இருந்து ஒரு மணிக்கு அப்புறமா வாங்க, மிலிட்டரி தினமும் ஒரு மணிக்கு சாப்பிட்டு ஒரு அவர் கழிச்சு தாண்டா வருவாரு, அந்த நேரம் உங்களுக்கு சைக்கிளோட கத்து தரேன்னு சொல்றான். அன்னையில இருந்து பாத்தீங்கன்னா மிலிட்டரி கடைக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த பையன் அந்த சின்ன பசங்களுக்கு சைக்கிளோட கத்து கொடுக்குறான். இப்படியே சில நாட்களும் போது ஒரு நாள் மிலிட்டரி சொல்றாரு, தம்பி நீ இவ்வளவு நாள் வேலை செஞ்சனால உன்னோட கடன் தீர்ந்துருச்சு, அதனால நீ இங்க இருந்து போலாம், ஒரு சைக்கிள் வச்சிருக்கேன், அந்த சைக்கிளை வித்ததுக்கு அப்புறமா அதுல இருந்து பாதி பணத்தை உனக்கு தாரேன்னு சொல்லும்போது இந்த பையன் சொல்றான், பணம்லாம் வேணாம், என்னோட நண்பர்கள் ஒரு சைக்கிள் ரேஸ் வச்சிருக்காங்க, அதனால அஞ்சு சைக்கிள் வாடகைக்கு தர முடியுமான்னு சொல்லும்போது அவரும் சரின்னு சொல்றாரு. அடுத்த நாளே பாத்தீங்கன்னா சைக்கிள் ரேஸும் ஸ்டார்ட் ஆகுது. பசங்க எல்லாம் யாரு முன்னாடி வர்றதுன்னு சொல்லிட்டு போட்டி போட்டுட்டு சைக்கிள் எடுத்துட்டு ஓடும்போது அந்த பணக்கார பையனோட சைக்கிள் செயின் வந்து கழன்றுது. இதனால அந்த பையன் சொல்றான், என் சைக்கிள் செயின் கழன்றுச்சுடா, உதவி பண்ணுங்கன்னு சொல்லும்போது இந்த பசங்க சொல்றாங்க, எங்களை வச்சு செஞ்சதாண்டா, அதனால இப்ப நாங்க உன்னை வச்சு செய்யறோம், நீயே உன் சைக்கிள் செயினை பூட்டிக்கடான்னு சொல்லிட்டு இந்த பசங்க எல்லாம் சைக்கிள் எடுத்துட்டு வராங்க. இந்த பக்கமா அந்த பையன் கேக்குறான், அவன் எங்கடா நமக்கு முன்னாடி வந்தான் இப்ப காணான்னு சொல்லும்போது இந்த பையன் சொல்றான், அவனோட சைக்கிள் செயின் கழன்றுச்சுடா, அதனால ஒரு ஹவர் நம்ம லேட்டா போனா கூட நம்ம தாண்டா ரேஸ்ல ஜெயிக்க போறோம், சீக்கிரமா வான்னு சொல்லும்போது இந்த பையன் சைக்கிளை திருப்பிட்டு அந்த பணக்கார நண்பன் கிட்ட போய் சொல்றான், இப்ப ஒத்துக்கிறியா சைக்கிள் ரேஸ்ல நான் தான் ஜெயிச்சேன்னு. அப்ப இந்த பையனும் ஆமாங்கிறான். அதுக்கப்புறம் சைக்கிள் செயினை சரி பண்ணிக்க இருக்கும்போது அந்த இடத்துல வந்து அவனோட மத்த நண்பர்கள் சொல்றாங்க, அந்த சென பண்டிகை எதுக்குடா ஹெல்ப் பண்ற, அவன் எல்லாம் ஒரு மனுஷனா, நம்மளை எப்படி வச்சு செஞ்சாங்கிறத மறந்துட்டியான்னு. அப்ப அந்த பையன் சொல்றான், என்னதான் இருந்தாலும் அவன் நம்மளோட நண்பன் தான்டா, அவனுக்கு நம்ம தாண்டா உதவி பண்ணணும், நண்பர்களா இருந்துகிட்டு நம்ம இப்படி போட்டி போட்டதே முத தப்புடான்னு சொல்லும் போது இதை கேட்ட அந்த பையன் அழுதுகிட்டு, என்ன மன்னிச்சிருங்கடா, இனிமே நம்ம ஒன்னா இருப்போம்னு சொல்லிட்டு இந்த பசங்களுக்கெல்லாம் சாப்பிடுறதுக்கு ஸ்வீட் கொடுக்குறான். இந்த பக்கமா அந்த பையனோட அப்பாவை காட்டுறாங்க. பையனோட அப்பா பையனோட விளையாட்டு சாமான்லாம் எடுத்து பாத்துக்க இருக்கும்போது அதுல அந்த பையன் சின்னதா ஒரு சைக்கிள் வச்சிருக்கான். இதை பார்த்து அந்த அப்பா ரொம்பவே கவலைப்பட்டு வீட்டுல இருந்து இந்த உண்டியில எடுத்து அதுல இருந்து பணத்தை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு பையனுக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுப்போம்னு சொல்லி முடிவு பண்ணி அங்க இருந்து போறாரு. இந்த பக்கமா பசங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து அந்த மலைப்பகுதிக்கு மேல ஏறி ரொம்ப சந்தோஷமா விளையாண்டுக்கு இருக்காங்க. அப்படியே அடுத்த நாளாவது இந்த பையனோட அப்பா புதுசா ஒரு சைக்கிள் வாங்கிட்டு வராரு. இதை பார்த்து அம்மா கேக்குறாங்க, இதனா வாடகை சைக்கிளான்னு. அப்ப அப்பா சொல்றாரு, இது வாடகை சைக்கிள்லாம் இல்ல, நம்ம பையனுக்காக நான் புதுசா வாங்கின சைக்கிள், பாரு பேர் கூட அடிச்சிருக்கு, அவன் எங்கன்னு சொல்லும் போது அம்மா சொல்றாங்க பையன் தூங்கி இருக்கான்னு. அப்ப அப்பா சொல்றாரு, அவனை எழுப்பவனா, அவன் எந்திரிச்சு வந்து பாக்கட்டும்னு சொல்லும் போது அப்படியே அந்த பையனையும் சைக்கிள் வச்சுட்டு தூங்குறத காட்டுறாங்க.
இப்படியே சில நாட்கள் கழிச்சு காட்டுறாங்க. இந்த பசங்கெல்லாம் அவங்க அப்பாக்கு சைக்கிளோட கத்து தரணும்னு சொல்லிட்டு அவங்க அப்பாக்கு சைக்கிளோட பழக்குறாங்க. கடைசியா அப்பாவும் சைக்கிளோட தொடங்கிடுறாரு. அதோட இந்த படத்தையும் பாத்தீங்கன்னா முடிக்கிறாங்க. சோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க.